18 சித்தர்களுக்கு நிறைய ஆசிரமங்கள் இருக்குது. இது வந்து கோரக்க சித்தர் ஆசிரமம். இது வந்து நாகப்பட்டினம் மாவட்டம். டீட்டெயிலாக காட்டுறேன் வாங்க. இந்த ஆசிரமத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்துட்டு இப்போ நான் காட்ட போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசிரமத்தில் ஒரு தியான மண்டபம், கோரக்க சித்தர் கோவிலில் உள்ள ஒரு தியான மண்டபம் ஒன்று இருக்குது. ரீசெண்டாக ஒரு 2 வருஷம் ஆகுது. இது இளையராஜா அவர்களால், இசைஞானி இளையராஜா அவர்களால் திறந்தாங்க. இதை ஓப்பன் பண்ணி 2 வருஷம் ஆகுது. இது வந்து அதிகமாக யாருக்கும் தெரியாது. அதனால ஒரு சின்ன வீடியோ. வந்தீங்கன்னா உள்ள ஓப்பனிங் இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு அருமையாக ஒரு அமைதியான நிலையில் இருக்கும். நீங்கள் வந்தாலே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மனசுக்கு வந்து அமைதி, கண்டிப்பாக அமைதி கிடைக்கும். இது வந்து சூப்பரான ஒரு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ அமைதியான ஒரு தியான மண்டபம். இதுதான் தியான மண்டபத்தோட என்ட்ரன்ஸ். உள்ளே போனீங்கன்னா அப்படி இருக்கும். இது வந்துட்டு ஒரு சின்ன ஸ்கூல் ஒன்று வச்சு நடத்துகிறாங்க உள்ள. கண்டிப்பாக நாகப்பட்டினம் வந்தீங்கன்னா பொய்கைநல்லூர் வந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கோரக்க சித்தர் ஆசிரமம் உள்ளே இருக்குது. இது வீடியோ not allowed, அதான் வெளியிலேருந்து காட்டுறேன். நான் சொன்ன தியான மண்டபம் இதுதான். பார்க்குறதுக்கு ஒரு அமைதியான சூழல் இருக்கும். இது உண்மையாகவே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஃபுல்லாக இயற்கையாக வந்து இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக மரமாக இருக்கும், செடி மரம். இதை பார்க்கும்போதே நம்மளுக்கே ஒரு ஒரு மனசுக்கு ஒரு அமைதி நிலை வரும் கண்டிப்பாக. இது அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது பார்க்கும்போதே உங்களுக்கே பிடிச்சிருக்கும். அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கும் இந்த இடம். எனக்கு ஏதாவது ஒரு மனசில் கஷ்டம் வந்தால், எனக்கு மட்டும் இல்லை, இந்த சைடு உள்ள அதிகமாக நாகப்பட்டினத்தில் உள்ளவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்ததுன்னா அப்படி ஏதாவது கோவிலுக்கு போகிறது வழக்கம் இல்லையா? ஆனால் இங்கே வந்துட்டு இந்த இடத்துல வந்து அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட மனசில் உள்ள பாரங்கள், சுமைகளை வந்து இங்கே இறக்கி வச்சுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அமைதியான இடம் இது. நான் அந்த ஆசிரமம் உள்ள அந்த தியான மண்டபத்தை இன்னும் காட்டலை. அதை உங்களுக்கு என்னால் முடிஞ்சால் வீடியோ அலோவ் பண்ணால் நான் காட்டுறேன்.
உங்களுக்கு ஏதாவது மனசில் கஷ்டம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு தனிமை வந்து சிறந்த நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். அதுக்குன்னு தனிமையிலே இருந்தோம் அப்படின்னாலும் சரிப்பட்டு வராது. ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சித்தர்களுக்குன்னு 18 சித்தர்களுக்குன்னு அங்கங்கே ஆசிரமங்கள் இருக்குது. அந்தந்த ஆசிரமத்தில் வந்துட்டு நீங்கள் அமைதியாக போயிட்டு உட்கார்ந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு மனசில் வந்து அமைதி கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும், 100% கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உள்ள க்ரௌடாக இருக்குது, அது கூட்டம் உள்ளே இருந்தது. கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷமாவது உள்ளே போயிட்டு அமைதியாக உட்காந்துருப்பாங்க இல்லையா? அவங்க போன பிறகு தான் நான் வீடியோ எடுக்க முடியும். நான் வந்து அவங்க போனதுக்கப்புறம் அந்த வீடியோ எடுக்கிறேன். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. இங்கே பாருங்களேன், அதில் ஒரு வாசகம் எழுதி போட்டிருக்கு. மரங்கள் இல்லையே மழைகள் இல்லை, மழைகள் இல்லையே இந்த உயிரினங்களும் வாழ இயலாது. மரங்கள் வளர்ப்போம் மழை பெறுவோம், மழை நீரை சேமிப்போம். சாரி, ஒரு கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க உள்ள. பாருங்க, காகத்துக்கு சாப்பாடு வச்சுருக்காங்க. இப்போல்லாம் இதெல்லாம் அதிகபட்சம் யாருமே பண்ணுறதில்ல. இது வந்து பித்ருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க காகங்களை. இதை வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா பித்ரு தோஷம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு காகத்துக்கெல்லாம் சாப்பாடு வைக்கலாமே. எல்லா பேர் வீட்லேயும் பண்ணுறாங்க, சில பேர் வீட்டில் பண்ணுறாங்க. அவ்வளோதான், ஒரு பொருட்படுத்தாமல் கேஷுவலாக விட்டுட்டாங்க. முன்னாடி மாதிரி இல்லாமல் இப்போ எல்லாம் விட்டுட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாமே. எழுந்துனாங்க, அவங்க போகிற மாதிரி தெரியல. திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்துட வேண்டியதுதான்.